அன்புக்குரிய தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். உங்கள் அன்புக்குரிய devakottai ramanathan. Channel 5 Bhakti தொலைக்காட்சியின் வாயிலாக முக்தி தரும் பக்தி என்கிற தொடர் நிகழ்வை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இதில் பல்வேறு விதமான விஷயங்களை நாம் பேசியிருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம். பொதுவாக ஒரு மனிதன் பக்தியில முழுமையடையணும் அப்படின்னா உண்மையா இருக்கணும், சத்தியமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். இந்த நேர்மைங்கிறது குடும்பத்துல மட்டும் இல்லை, நேர்மைங்கிறது தனிப்பட்ட வாழ்க்கையில மட்டும் இல்லை, தாங்கள் செய்கிற தொழிலிலும் நேர்மை. நான் இப்ப உட்கார்ந்துருக்க இடத்த பார்ப்பீங்க, செட்டிநாட்டுக்குன்னே உள்ள அந்த வீட்டு அமைப்போட ஒரு அருமையான தூணோட ஒரு அருமையான ஒரு பெட்டியடி, இதுக்கு பேர் பெட்டியடின்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டியடியும் இந்த இப்போ உட்கார்ந்துருக்கிற இந்த காட்சியும் ஒரு நாட்டோட அடையாள சின்னம், மானுமெண்டா இருக்கு. உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு அது எந்த நாடுனா சிங்கப்பூர் அப்படின்னு உலக புகழ்மிக்க சிங்கப்பூரோட அடையாள சின்னமா இது போல ஒரு பெட்டியடியில உட்கார்ந்து ஒருத்தர் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்கிற தொழில் நடத்துகிற இடத்துல பணத்தை ஒரு சீனாக்காரர் ஒருத்தருக்கு பணம் கொடுப்பதற்காக இங்க இருக்கிற தமிழர் ஒருவர், தனவணிகர், நகரத்தார் பணம் கொடுக்கிற அந்த சிலை இன்றைக்கும் சிங்கப்பூரில் உள்ள அந்த ஒரு மிகச்சிறந்த அடையாள சின்னம் வைக்கப்பட்டிருக்கிற இடத்தில் இது போன்ற ஒரு காட்சி இந்த பெட்டியடியோட இருக்கு. உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இந்த பெட்டியடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடத்துல கோடிக்கணக்கான பணம், கோடிக்கணக்கான தொழில், கோடிக்கணக்கான வரலாறுகள் புரண்டிருக்கிறது. அதை ஒரு செய்தியை மட்டும் நாம ஆழமா பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற தொழிலை தமிழ்நாட்டில இருந்து 100-200 வருஷங்களுக்கு முன்னாடி Burma, Malaysia, Singapore, Saigon, Vietnam, Ilangai போன்ற பல நாடுகளுக்கு வியாபாரம் செய்வதற்காக கொண்டு போய் சேர்த்து கொண்டு விற்கிற தொழிலை செய்து வந்த நகரத்தார் சமூகத்துல ஒருத்தர் இறை நம்பிக்கையை பரிபூர்ணமா கொண்டவர். அவன் அந்த பரிபூர்ணமான இறை நம்பிக்கையில எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த இறைவனை நினைச்சுதான் பண்ணுவார். அப்படி அவர் வணங்கின தெய்வம் அவருடைய குல தெய்வமாக இருக்கிற ஒரு கருப்பர். இந்த கருப்பரை நினைச்சுதான் எந்த ஒரு பணத்தையும் கொடுப்பாரு, எந்த ஒரு பணத்தையும் வாங்குவாரு, அவருக்கு நன்றி சொல்லுவாரு. அந்த லாப பணத்துல மகமையா ஒரு பணத்தை எடுத்து வைப்பார். அப்படி ஒரு சிறந்த பக்தரா அவர் கடவுள் நம்பிக்கையோட இருந்தார். பர்மாவில் போய் இந்த வியாபாரம் பண்றதுக்கு 150 வருஷத்துக்கு முன்னாடி லேவாதேவி தொழிலை இதே மாதிரி ஒரு பெட்டி அடிக்கு முன்னாடி உட்கார்ந்து ஆரம்பிக்கிறார். நான் சொல்றது நடந்த நிகழ்ச்சி, உண்மை சம்பவம். அப்ப ஒரு நிறைய பேர் பணம் வாங்குறாங்க, திரும்ப அதே மாதிரி கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சூழல்ல ஒரு சீனாக்காரர் ஒருத்தர் பணம் வாங்குறார். அந்த சைனீஸ்க்கு இவர் பணம் கொடுக்குறார். கொடுத்தவர் ஒரு தமிழர், நகரத்தார். பணத்தை வாங்கிட்டு அவர் போயிட்டார். குறிப்பிட்ட நாள் ஆச்சு, பணத்தை தாங்க அப்படின்னு கேட்கிறார். ஆனா அந்த சைனீஸ் பணத்தை தரல. உனக்கு பணம் தர முடியாதுங்கிறார். என்ன காரணம்னா, இவரு அவர்கிட்ட பணம் கொடுத்த போது பணம் வாங்கின சீனாக்காரர் இவருக்கு எழுதி கொடுத்தார்ல ஒரு ப்ரோனோட்டு, அந்த பத்திரம் ஏதோ ஒரு பேப்பரோட பேப்பரா சேர்ந்து காணாம போயிடுச்சு. இப்ப இவருக்கு பணம் கொடுத்தோம் வாங்கணுங்கிறதுக்கான அத்தாட்சி இல்லை. இந்த சீனாக்காரர் சொல்றாரு, நான் உன்கிட்ட பணம் வாங்கினது உண்மையா இருக்கலாம், ஆனா நான் இப்ப பணம் தரணும்னு அவசியம் இல்லை, முடிஞ்சா நீ வாங்கிக்கோ அப்படின்ட்டார். நடந்த நிகழ்ச்சிங்க. நேரடியாக அன்றைக்கு இருந்த ஆங்கிலேய அரசு, ஏன்னா பர்மாலையும் இங்கிலீஷ் கவர்மெண்ட் தான் ஆட்சி பண்ணாங்க, ஆங்கிலேய அரசினுடைய நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். அந்த நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது. நீதிபதி வழக்கை விசாரிக்கிறார். அப்ப அந்த நீதிபதி வழக்கை விசாரிச்சுட்டு செட்டியாரை பார்த்து கேட்கிறார், ஐயா பணம் கொடுத்தீங்களா? ஆமா ஐயா. சீனாக்காரரை பார்த்து கேட்கிறாரு, உங்க மேல பணம் கொடுத்தோம் திருப்பி தரணும்னு சொல்லி கேட்கிறாரு, நீங்க பணம் வாங்குனீங்களா? சீனாக்காரர் பணமே நான் வாங்கல. ரெண்டு பேருக்கும் முன்பின் முரணா இருக்கு. இப்ப பணம் கொடுத்தோன்னு சொல்றவர் தானே அதை மெய்ப்பிக்கணும். இந்த ப்ரூஃப் ஆஃப் பேர்டன்னு சொல்லுவாங்க. அதை மெய்ப்பிக்க வேண்டிய கடமை பணம் கொடுத்தவருக்குத்தான் இருக்கிறது. குற்றம் யார் மீது சாட்டுகிறார்களோ சாட்டுகிறவர்கள் தான் மெய்ப்பிக்கணும். இப்ப செட்டியாரை பார்த்து சொன்னார் நீதிபதி, இந்த பணம் நீங்க தான் கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, கொடுத்ததுக்கு யாரு சாட்சின்னார். இதான் விஷயம். இப்ப சாட்சி இருந்தா இதை ஏத்துக்கலாம்.
சாட்சி இப்ப ப்ரோனோட்டு இல்லை, வாங்கின பேப்பர் எழுதி வாங்கின செல் எழுதி வாங்கின பத்திரம் இல்லை. இப்ப என்ன பண்ணலாங்க? யோசிச்சு பாருங்க. அவர் சொன்னார் ரொம்ப அருமையா, நான் கடவுளை நம்புறேன், நான் வணங்குற என்னுடைய தெய்வம் எங்களுடைய கருப்பர், அந்த கருப்பர் தான் இதுக்கு சாட்சின்னார். நான் கும்பிடுற கருப்பர் தாங்க இவருக்கு பணம் கொடுத்தேங்கிறதுக்கு சாட்சி. அப்படியா நீதிபதி கேட்டார். அந்த கருப்பர் சாட்சி சொல்ல வருவாரானார். இவர் வந்து அந்த கருப்பர் ஏதோ உண்மையான மனுஷன்னே கடவுள் நீதிபதி அவர் நினைச்சுக்கிட்டார். அவரை சாட்சி சொல்ல வர சொல்லுங்க, அவர் அட்ரஸை கொடுங்கன்னாரு. இவர் வேகமா அட்ரஸை கொடுத்தார். அந்த கோயில் அட்ரஸ், அது தமிழ்நாட்டில் உள்ள கோயில். பர்மால இருந்து தமிழ்நாட்டில் உள்ள அந்த கோயிலுக்கு சம்மன் வருதுங்க சாட்சி சொல்றதுக்கு. நடந்த நிகழ்ச்சி 100 ஆண்டுகளுக்கு முன்பு. பர்மால உள்ள ஆங்கிலேய நீதிமன்றத்தில இருந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கோவிலுக்கு சாட்சி சொல்றதுக்கு கடவுளுக்கு சம்மன் வருது. அந்த சம்மனை அங்கிருந்து ஆங்கிலேய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த தபால் துறை மூலமா இந்தியாவுக்கு வந்து சேர்ந்து, இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்து, தமிழ்நாட்டில் உள்ள அந்த கோவில் இருக்கக்கூடிய அந்த பிரத்யேகமான பகுதிக்கு வந்து சேர்ந்து தபால் துறை அதிகாரி அதை எடுத்துக்கிட்டு போய் அந்த கோயிலில் உள்ள பூசாரி கையில கொடுக்குறாரு. கருப்பர் கோயில் பூசாரி கையில. அவர் வாங்கினா அவருக்கு ஒன்றும் தெரியல. தந்தியை படிச்சு காட்டுங்க. அந்த தந்தியில் எழுதியிருக்கு, பர்மாவில் இந்த கோர்ட்டில் இத்தனை மணிக்கு இந்த தேதி அன்னைக்கு நீங்க சாட்சி சொல்ல வரணும் அப்படின்னு போட்டு அந்த கருப்பர் பேர் போட்டிருக்கு. அது எந்த ஊர்ல உள்ள கருப்பர் சொல்ல போறேன். அவர் என்ன பண்ணார் பூசாரி, நமக்கு எதுக்குப்பா வம்பு, நேர வந்த லெட்டரை கொண்டு போய் அந்த கருப்பர் சன்னதியில கொண்டே அவருடைய கால் பாதத்துல கொண்டே அந்த பீடத்துல வச்சுட்டார். வந்துச்சா சம்மன் வந்துருச்சா? இப்ப அந்த நாள் வந்தது. நீதிபதி உட்கார்ந்திருக்கார் பர்மால உள்ள கோர்ட்ல. கடவுள் கருப்பர் இந்த ஊர்ல இருக்கார். பர்மால உள்ள கோர்ட்ல நீதிபதி உட்கார்ந்தாச்சு, சீனாக்காரர் வந்தாச்சு, இந்த பக்கம் செட்டியார் வந்துட்டார். சாட்சி சொல்றதுக்கு கூப்பிடுங்கன்னா அந்த கருப்பர் பேரை எடுத்து வாசிச்சாரு பாருங்க. அந்த கோர்ட்ல உள்ள அமீனா அந்த சாமியோட பேரை இப்பதான் வாசிக்கிறார். சாம்பிராணி வாசகர், சாம்பிராணி வாசகர், சாம்பிராணி வாசகர்னாரு. என்ன அந்த கருப்பர் பேரு சாம்பிராணி வாசகர்னு பேரு. அவர் இருக்கக்கூடிய ஊரு சிவகங்கை மாவட்டத்தில் கண்டவராயன்பட்டி பக்கத்தில் இருக்கிற சுண்டக்காட்டு வேலங்குடிங்கிற ஊரு, வேலங்குடி கருப்பர். சாம்பிராணி வாசகர்னு சொன்னோடனே பர்மால உள்ள நீதிமன்றத்துல திறந்த அந்த நீதிமன்றத்திற்குள் திடீரென சாம்பிராணி புகை சூழ்ந்து கொண்டு அப்படியே மணத்து அங்கிருக்கிற அத்துணை பேருக்கும் அருள் வந்தது போல ஆகி, வந்தேன் கருப்பன், செட்டியார் பணம் கொடுத்தது உண்மை என்று அசரீரி ஒலித்தது. அப்பொழுதுதான் அத்தனை பேரும் உணர்ந்து போனார்கள், ஆடி போனார்கள், வியர்த்து போனார்கள். ஒரு உண்மையான பக்தனுக்காக பர்மா வரை சென்று சாட்சி சொன்ன தெய்வம் சுண்டக்காட்டு வேலங்குடியின் சாம்பிராணி வாசகர் என்கிற கருப்பர். சிந்தித்து பாருங்கள்.
உண்மையாக வழிபட்டால், பக்தியோடு வழிபட்டால், சத்தியத்தோடு வழிபட்டால் உங்களுக்கு சேவகனாய் வருவான் அந்த சேவகன், அந்த கருப்பன், அந்த இறைவன் என்கிற தத்துவத்தை நமக்கு சொல்வதுதான் இந்த உண்மை நிகழ்வு. ஆகையினால் அவனுக்கு ஓடோடி வந்து உதவி செய்கின்ற தெய்வமாக நம்முடைய இறைமைகள் இருந்திருக்கிறது என்பதற்கு பல்வேறு சாட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம், பார்க்கிறோம். ஆகையினால தொழிலில் அவருக்கு இருந்த அந்த உண்மை, ஏன்னா எந்த ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணாலும் அந்த கருப்பருடைய பேரில் நான் செய்கிறது உண்மையாக சத்தியமாக அவருக்கு பொதுவாக செய்கிறேங்கிற நம்பிக்கையோடு அவர் அந்த தொழிலை செய்தார். அது மாதிரி நாம் எல்லோரும் ஒரு படிக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை நாம் முயற்சி செய்கிற எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை நாம் துவங்குகிற எந்த தொழிலாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் உண்மையோடும் நேர்மையோடும் சத்தியத்தோடும் பயணிப்பது என்கிற முடிவெடுத்து கொண்டு அந்த இறைவனை சாட்சியாக வைத்து எந்த ஒரு செயல் செய்தாலும் அதிசயங்களை நிகழ்த்துவதற்கு ஆண்டவன் வந்தே தீருவான் என்பதை நம்முடைய இந்த சுண்டக்காட்டு வேலங்குடியில் இருக்கிற சாம்பிராணி வாசக கருப்பருடைய கதை நிறைவுக்கு நம்ம கொண்டு வந்து சேர்க்கிறது. அதே போல அந்த வேலங்குடி கருப்பர் கீழச்சிவல்பட்டியை சார்ந்த ஒரு வயதான பெண்மணி, ஒரு ஆட்சி அவர்கள் அந்த ஊருக்கு வந்துட்டு கீழச்சிவல்பட்டி போகிற போது பாத யாத்திரையாக வந்த காலத்தில் அந்த கருப்பரை, அப்பா எனக்கு நீ துணைக்கு வரமாட்டியா, இரவு நேரமாச்சேன்னு கேட்டபோது தலையில் பெரிய உருமா ஒன்று கட்டிக்கிட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு கூடவே ஒரு தோற்றம் வந்து அவங்க வயதான பாட்டிக்கு அந்த ஆட்சிக்கு உதவியாக வந்து அவர்களை மிகச்சிறப்பான முறையில் அவர்களை அற்புதமான முறையிலே வழிநடத்தி வந்து சென்றார் என்றால் அந்த கருப்பருக்கு அப்பேற்பட்ட மகத்துவமான ஒரு அருள்நிலை இருக்கிறது. அந்த வகையில் நாம் அனைவரும் அந்த மிகச்சிறந்த அந்த இறைமையில் கலப்பதற்கு சத்தியத்தோடு உண்மையோடு நம்முடைய எண்ணங்களையெல்லாம் அந்த இறைமையில் ஒருமித்தால் அந்த வாழ்நாள் முழுக்க நமக்கு இறைவன் நம்மோடு அருள் தரக்கூடிய ஆண்டவனாக நமக்கு அருள் செய்வான். எனவே முக்தி என்கிற ஒன்றை நோக்கி பயணிக்கிற அத்துணை பக்தியாளர்களுக்கும் இறைமையில் உண்மைத்தன்மையோடு நேர்மைத்தன்மையோடு அந்த மெய்மையோடு, ஏன்னா அந்த உடம்புக்கு மெய்ன்னு பேர், ஏன் பொய் தான் அந்த உடம்பு, ஆனால் இதுக்கு ஏன் மெய்ன்னு பேர்னா மெய்ப்பொருளாக இருக்கிற இறைவனை தாங்குகிற சக்தி இந்த உடலுக்கு மட்டுமே இருப்பதனால இதை மெய் என்று சொல்லுகிறோம். அந்த விதத்தில் அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த ஒரு நிலையை நாம் அடைவதற்கு நம்முடைய மனத்தை செம்மைப்படுத்துவோம். மனத்தால் ஒரு மாற்றம் நம்முடைய வாழ்நாளில் உண்டாக வேண்டுமானால் நல்லதொரு பக்தி நிலையில் நம்முடைய வாழ்வை மேம்படுத்துவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.